அந்த அக்கா கூட அவிய புருஷன் எப்படிக்கா இருக்காவே?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருந்தனா நீயே பாத்திருக்கலாம்.
பாவம் அக்கா, அவிய இந்த சாரதா அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு படுதாவ.
ஏ பத்து, இத மட்டும் அவ கேட்டா உன்னை புடிச்சு ஒரு பேயாட்டம் ஆடிடுவா.
ஐயோ என்ன விடுங்க, நான் இந்த விளையாட்டுக்கு வரல. ஆனா ஒண்ணுக்கா, நான் யாரு சரவலுக்கும் போக மாட்டேன். ஆனா அவியெல்லாம் வந்தாவன்னா நான் ரெண்டுல ஒண்ணு பாத்துருவேன்க்கா.
ஏ அவ அப்படித்தான், வாயில் அவள அவளவன்னு இருக்கும், ஆனா மனசுல ஒண்ணும் வச்சுக்க மாட்டா.
நீங்க தான் சொல்லுவீங்கக்கா, இந்த ஊருக்குள்ள ஃபுல்லா என்ன பத்தி தான் குறை சொல்லிட்டே விளையாதாவ. நான் எங்க போனாலும் என்ன எல்லாரும் குறு குறு குருன்னு பாக்குறாவக்கா.
சாரதா வேலையை ஆரம்பிச்சிட்டாளா?
என்னக்கா சொல்லுவீங்க?
ஏ அவ அப்படித்தான், நீ ஊருக்கு போற வரைக்கும் உன்னை பாக்குறவங்க கிட்ட எல்லாம் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பா.
ஏக்கா இதை நினைக்கும் போதுதாக்கா எனக்கு கோவ கோவமா வருது. நான் என்ன பண்ணேன் நீங்களே சொல்லுங்க பாப்போம். அங்க பத்து பன்னெண்டு பிள்ளைகளும் நிக்காக்கா தண்ணி பிடிக்க. இவிய போட்டுக்கு ஏதோ திறந்த வீட்டுல நாய் பூந்த மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாம் தள்ளி போங்க, நான் தண்ணி பிடிச்சிட்டு போன அப்புறம் வந்து பிடிங்கக்கா. எனக்கு இதை கேட்ட உடனே கோவம் தலைக்கு ஏறிட்டுக்கா. நான் பாட்டுக்கு யாரையும் நாளாயிங்க, எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு போங்க, பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அவியில பிடிக்க சொல்லலாம்னு சொல்லிட்டேக்கா. இதை சொன்னதுதாங்க தாமதம், வெறி பிடிச்ச நாய் மாதிரி லொல்லொல்லொல்லு குலைக்க ஆரம்பிச்சிட்டாவக்கா. அது மட்டும் இல்லக்கா, என்ன பார்த்து பனைமரம் டாவக்கா. ஏக்கா நீங்களே சொல்லுங்க, என்ன பார்த்தா பனைமரம் மாதிரியாக்கா இருக்கு? ஏக்கா சிரிக்கிய? ஏக்கா நான் உங்களுக்கு அப்படியா தெரியுறேன்?